ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நம்ம ஜூலை 19 முதல் ஜூலை 25 வரை. முதல் நாள் ஜூலை 19 சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் நமக்கு 12ஆம் வீடான மேஷராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். அதாவது 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இதெல்லாம் நமக்கு கெட்ட ஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம சிஸ்டத்தில் சொல்லிட்டு வர்றோம். 12ஆம் இடமும் 4ஆம் இடமும் 8ஆம் இடமும் இன்றைக்கி சேர்ந்து இயங்க போகுது. அதில் தான் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. 4லேயும் இருக்குது, 8லேயும் இருக்குது, 12லேயும் இருக்குது. அதனால் இன்றைக்கி என்னென்னா அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா பொருள் சார்ந்து இயங்க வைக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இயங்க வைக்கும். அதனால் அது இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கார், சுக்கிரனுடைய தன்மை என்ன, சுக்கிரனுடைய நட்சத்திர பலம் என்ன, சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரு, இதை வச்சு நமக்கு இன்றைக்கி பலன் நடக்கும். அப்போ பொருள் சார்ந்த வகையில் நமக்கு பூமி சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சார்ந்த துறையில் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்க, இது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகளை இன்றைக்கி நல்லா கொடுக்கும். அது சம்மந்தப்பட்ட உழைப்புகளை கொடுக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் கஷ்டப்படுத்தி உழைக்க வைக்கும். ஃப்ரீயாக நடந்துடாது. ஒரு வேலை சொன்னேன், அவங்க செய்யலை, இவங்க செய்யலை, அது டைமுக்கு ரெடியாகலை, பரபரப்பு படபடப்பு, இது மாதிரி ஒரு ஹரிபரியை உண்டாக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு அளவுக்கு தைரியத்தை கொடுக்கும், வில் பவரை கொடுக்கும். சரி செஞ்சு முடிச்சிடலாம் எப்படின்னாலும், ஒரு டாஸ்க்கு ஒரு டார்கெட்டு, அது நமக்கு சிரமத்தை கொடுத்தாலும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்கிற அந்த இயக்கத்துக்கு ஒரு பலம் கிடைச்சிரும், ஸ்ட்ரென்த் இருக்கும். மறுநாள் ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் வந்து 12ஆம் இடத்துல இருக்குது, 3 பாதம் நம்ம லக்னத்தில் இருக்குது. நைட்டில் ஒரு பாதம் முடிஞ்சிடுது. இந்த 2ஆம் பாதத்திலிருந்து நம்ம லக்னத்தில் சந்திரன் போவார். அது வந்து காலையில் 6:11க்கு 2ஆம் பாதத்துக்குள்ளே வந்துடுறார். இந்த சூரியனுடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், அவர் வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கார். கடகராசியில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சக்ஸஸ், மனசில் திருப்தி உண்டாகும், உறவுகள் சார்ந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு நிறைவேற்றப்படும். இப்போ ஒரு திருமணத்துக்கு பத்திரிக்கை எழுதுறதாகட்டும், அல்லது ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் ஆகட்டும் உறுதி பண்ணிக்கிறது, இது மாதிரி முயற்சிகள். கலைத்திறமைகள் உள்ளவர்களுக்கு ப்ராஜெக்டு ரீதியாக அதை டீல் பண்ணுறவங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கும்.
சுருக்கமாக சொன்னால் நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அது மெயினாக அகம் சார்ந்து இயங்கும். அகம் சார்ந்து புறம் சார்ந்துன்னு பிரித்து பார்க்கணும். அகம் சார்ந்தது என்னென்னா உறவுகள் சார்ந்த வகையில், ஆரோக்கியம் சார்ந்த வகையில், இன்பம் சார்ந்த வகையில் நினைத்தது நிறைவேறும். ஜூலை 21 திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் என்பது மறுபடியும் மனம் சார்ந்த விஷயந்தான், ரொம்ப பலமாக இயங்க போகுது. ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். 2 பாதம் நம்ம ராசியில் இருக்குது, 2 பாதம் மிதுன ராசியில் இருக்குது. காலையில் 8:14லேருந்து 2ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு சந்திரன் வந்துடுறார். இன்றைய பலன் தரக்கூடியவர் யார் அப்படின்னா மிருகசிரீஷ நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார்? செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வீடு மனை தாயார் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால மெயினாக ரியல் எஸ்டேட்டு, பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மற்றும் அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த துறைகள். இப்போ ஒரு பொருளை ஆபரணங்களாகட்டும் அதுவும் உற்பத்தி தான். ஃபேன்சியான பொருட்கள் தயாரிப்பும் உற்பத்தி தான். ஹவுஸ் ஹோல்டு மெட்டீரியல்ஸ், அதாவது இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன சாதனங்கள், ஒரு பிளாஸ்டிக் தயாரிப்பெல்லாம் கூட சுக்கிரனுக்கு சார்ந்தது தான். ஸோ அதனால் அனைத்து விதமான கவர்ச்சிகரமான நவீன துறையில் இருக்கக்கூடிய அத்தனை உற்பத்தி தொழில், சொகுசு வாகனங்கள் உள்பட இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதற்காக நாம் போடக்கூடிய முயற்சி நமக்கு நன்மை தரும். மறுநாள் ஜூலை 23 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த ராகு எங்கே இருக்கார் அப்படின்னா நமக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கார் தனஸ்தானத்தில். இதைத்தான் பரிவர்த்தனை யோகம் அப்படின்றோம். நம்ம இதற்கு முன்னாலேயே ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே சார மாற்றம், குரு ராகு சார மாற்றம்ன்ற தலைப்பில் அது எவ்வளோ நாள் இருக்குது, அது உங்களுக்கு ராகு குரு திசை நடக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு விரிவாக சொல்லியிருக்கேன். இது தொழிலுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல நாள் தான் இன்றைக்கி. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுனுடைய செயல்பாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நமக்கு பணபலத்தை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும், நமக்கு பேச்சுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட வகையிலையும் நமக்கு ஒரு பக்கபலத்தை கொடுக்கும். ஜூலை 24 வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம்.
இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் மட்டும் கடகராசியில் இருக்குது. அப்போ கடகராசிக்கு எப்போ போகிறாரு சந்திரன்? காலையில் 10:58க்கு போகிறார். அது வரைக்கும் 3ல், அதாவது 2ல் இருக்கார். 3ஆம் பாவத்தில் இருக்க அந்த 4ஆம் பாதம் வந்து அந்த 3ஆம் பாவத்துக்கு வந்து 10:58க்கு போகிறார். இப்போ இன்றைக்கி பலனை நடத்தவர் குரு கிரகம்தான். முதல் நாள் நேற்றைக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி குரு ராகு பரிவர்த்தனை யோகத்தை இன்றைக்கும் கொடுக்குறாரு. குருவினுடைய உபநட்சத்திரம் வந்து சுக்கிரனாக இருக்கிறதுனால அவர் வந்து லக்னத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு நமக்கு ஒரு ஈடுபாட்டை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருன்னு அர்த்தம். அதாவது ஒரு விளைவு அப்படிங்கிறது இன்றைக்கி ரிசல்ட் அப்படிங்கிறது லக்னத்தை காட்டுது அப்படின்னா நாம் சிந்திக்கிற செயல்திறன், நம்ம சிந்திக்கிற முடிவுகள், நம்ம அனைத்து விதமான நம்ம நோக்கங்களெல்லாம் நிறைவேறும்னு அர்த்தம். ஜூலை 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம். அதாவது முத நாள் ஈவினிங்கே 4:43க்கு தொடங்கிடுது வியாழக்கிழமையே. மறுநாள் பூச நட்சத்திரம், இதுவும் 4 மணி வரைக்கும் தான் இருக்குது. அந்த மூணாம் இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து சனியை போல் செயல்படும்போது நமக்கு லாபச்சனியாக இருக்கிற காரணத்தினால அந்த சனியினுடைய தன்மைகள் நமக்கு வந்து நல்லது நடக்கும். அதாவது உறவுகள் சார்ந்த நன்மைகள், அனைத்து விதமான மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் எல்லாமே படும். ஆனால் ரிசல்ட்டு பாருங்கள், 4ஆம் இடத்துல கேது இருக்கார். அதனுடைய தன்மையும் இன்றைக்கி சேர்ந்து நடக்கும். இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற கேது என்ன பண்ணும் அப்படின்னா, உறவுகள் மத்தியில் அந்த நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறக்கூடிய விஷயங்களாகட்டும், தேவையில்லாத ஒரு புகார், வதந்தி, குழப்பம், கலகம் இந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பழகுற விதத்துலேயும் நண்பர்கள் விதத்துலேயும் பார்த்து தான் நமக்கு நடந்துக்கணும். அப்போ இந்த சனி நமக்கு என்னதான் லாபச்சனியாக இருந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு சனி சுய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் நாம் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் எடுத்தோம் பிடிச்சோன்னு இல்லாமல் கொஞ்சம் நாசூக்காக நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் நம்மளை பற்றியே வேற ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணுற மாதிரியான சூழல்கள், அதை கேட்டு நாம் கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரியான நிலைமைகள், இதெல்லாம் நமக்கு இந்த சனியினுடைய உபநட்சத்திரமான கேது செய்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் எப்படியெல்லாம் நம்ம கணிக்கலாம், என்னென்ன கிரக அதிகாரிகளை நம்ம மனசில் வச்சுக்கலாம். நமக்குன்னு எந்த பாவத்தை எந்த கிரகம் செய்கிறாருங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து என்னுடைய வெப்சைட்டில் வெற்றிச்சோதிடம்.com அப்படின்னு சொல்லி வெப்சைட்டில் போய் பாருங்கள். அதில் நீங்கள் ஆப் வசதி இருக்குது. அதில் நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த யூடியூப் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கு, என்னுடைய வீடியோஸ் எல்லாம் வர்றதுக்கு ஆப் வசதி இருக்குது. இன்னும் பல விஷயங்களெல்லாம் அந்த வெப்சைட்டில் இருக்குது. அதையும் பயன்படுத்துங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.